தளபதி அறுபத்தொன்பது படத்திற்கு புதிய சிக்கல் காரணம் விஜய் எடுத்த முடிவு தான். முழு விவரங்கள் இதோ. thalapathy vijay Tamil சினிமாவில் நடிக்கும் இறுதி படமான தளபதி அறுபத்தொன்பது திரைப்படத்தின் அறிவிப்பு நாளில் இருந்து தற்போது வரை பல சிக்கல்கள் எழுந்து வருகிறது. இந்த படத்திற்கு ஏற்பட்ட புதிய சிக்கல் பற்றிய விரிவான விவரங்கள் இந்த பட்டியலில் உள்ளது இதோ. thalapathy vijay தமிழ் சினிமாவில் பல கோடி ரசிகர்களின் ஆதரவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக ஜொலித்து வரும் பிரபலம். விஜய் பல வெற்றி படங்கள், பாக்ஸ் ஆபிஸ் கிங் என ரசிகர்கள் மத்தியில் கொண்டாடப்படும் இவர் இருநூறு கோடிகளை வரை சம்பளம் வாங்கும் நடிகர் ஆவார். The greatest of all time GOAT இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிகர் விஜய் இருவேடங்களில் நடித்து வரும் திரைப்படம். இப்படம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் ஐந்தில் வெளியிட முடிவு செய்து படப்பிடிப்பு பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர் படக்குழுவினர். ஏஜிஎஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் இப்படத்திற்கு இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். ரசிகர்களிடம் எதிர்பார்ப்பை அதிகரித்து தயாராகி வரும் இப்படம் ஓடிடி, தொலைக்காட்சி உரிமை என பல இடங்களில் வியாபாரத்தை தொடங்கி தற்போதே லாபத்தை பெற்றுள்ளனர் தயாரிப்பாளர்கள். thalapathy vijay விரைவில் சினிமாவை விட்டு விலகி அரசியல் என்ட்ரி கொடுக்கப் போகிறார் என தகவல்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இவர் இறுதியாக ஒரே படம் நடித்து விட்டு சினிமாவை விட்டு விலக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. இதனால் விஜய் ரசிகர்கள் தங்களின் ஆதரவையும் அரசியல் வருகைக்கு வாழ்த்துகளுக்கு அளித்து கொண்டாடுகின்றனர். தளபதி அறுபத்தொன்பது நடிகர் விஜயின் அரசியல் என்ட்ரி அறிவிப்பிற்கு பின்பு இவர் நடிக்கும் இறுதி படம் என்பதால் இப்படத்திற்கு பெரிய அளவில் எதிர்பார்ப்புகள் அதிகரித்து உள்ளது. இப்படத்தின் குழு பற்றிய வதந்திகள் பல சமூக வலைத்தளத்தில் வெளியாகி வைரல் ஆகியுள்ளது. அஜித் குமார் நடித்த நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு படங்களை வினோத் இப்படத்திற்கு தற்போது இயக்குனராக ஒப்பந்தமாகி உள்ளார் என தகவல்கள் வெளியாகி பலர் மத்தியில் பேசப்படுகிறது. இதனால் இப்படம் மக்களின் கருத்துகள் மற்றும் பிரச்சனையை பற்றிய படமாகவும் அரசியல் சாயல் உள்ள படமாகவும் இருக்கும் என ரசிகர்கள் இப்போதே எதிர்பார்ப்பை அதிகரித்து வருகின்றனர். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.